எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சிறுநீரகம் கரெக்டாக வேலை செய்யலை, ஃபில்டர் பண்ணல அப்படின்னா நம்ம உடம்புல ரத்தத்தில் கிரியேட்டினின் அளவுகள் கூடும். நம்ம ரத்தத்தில் நார்மல் கிரியேட்டின் அளவுகள் 0.9 to 1.3 milligram per decilitre ஆண்களுக்கும், 0.6 to 1.1 milligram per decilitre பெண்களுக்கும் இருக்கணும். இந்த நார்மல் அளவுகளுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம கிட்னி சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்படி நம்ம ரத்தத்தில் கிரியேட்டினின் அளவுகள் அதிகரிக்கும் போது அதிகமான உடல் சோர்வு ஏற்படலாம், தூங்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கலாம், பசி எடுக்காமல் போகும், முகம், மணிக்கட்டு, கால் மணிக்கட்டு, வயிற்று பகுதி இங்கெல்லாம் வந்து வீக்கம் ஏற்படும். அல்லையில் வலி அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கிட்னி இருக்கிறது வந்து நம்ம வயிற்றோட பின்பகுதியில், முதுகு பகுதியில், நம்ம கீழ் முதுகோட சைடில் வலி ஏற்படும். நார்மலாக நம்ம யூரின் போகிற அளவுகளும் அடிக்கடி நம்ம யூரின் போகிறது அப்படிங்கிறதும் மாறுபாடு அடையும். நம்ம உடம்புல பிபி அதிகமாகும், வாந்தி வருதல் போன்ற உணர்வு இல்லை வாந்தியை கூட சில சமயம் ஏற்படலாம். இதெல்லாம் தான் ரத்தத்தில் கிரியேட்டின் அளவுகள் அதிகரிக்கும் போது ஏற்படக்கூடிய அறிகுறிகள். எதனால் சிறுநீரகம் பாதிக்கப்படுது, அதனால் கிரியேட்டினின் அளவுகள் அதிகரிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் விஷயம் சர்க்கரை நோய். சர்க்கரை நோய் இருக்கும்போது சிறுநீரகத்துக்கு போகக்கூடிய ரத்தத்தோட அளவு குறையும் போது அதனால் கிரியேட்டின் அளவுகள் அதிகரிக்கலாம். சர்க்கரை வியாதி மட்டும் இல்லை, ரத்த கொதிப்புலையும் இதே மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டு கிட்னி பாதிப்படைஞ்சு பின்னாடி வந்து கிரியேட்டின் அளவுகள் அதிகமாகலாம். ரெண்டாவது இதய நோய் பிரச்சனை இருக்குது, கன்ஜஸ்டிவ் ஹார்ட் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு நம்ம இதயம் வந்து போதுமான அளவு ரத்தத்தை பம்பு பண்ண மாட்டேங்குது அப்படின்னா அப்போ வந்து சிறுநீரகத்துக்கு போகக்கூடிய ரத்தத்தோட அளவுகள் குறையுது, அதனால் வந்து நம்மளுக்கு கிரியேட்டினின் அளவுகள் அதிகமாகலாம். இல்லைனா கிருமி தொற்றுக்கள் ஏற்படுது, தொற்று வியாதினால கிட்னியில் சிறுநீரகத்தில் கிருமி தொற்று ஏற்படுது, போஸ்ட் ஸ்ட்ரெப்டோகாக்கல் குளோமருலோ நெஃப்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஃபில்டர் பண்ணக்கூடிய அந்த ஃபில்ட்ரேஷன் சிஸ்டமில் தொற்று வந்துச்சுன்னா அந்த தொற்றுனால வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய கிட்னியால் ஃபில்டர் பண்ணக்கூடிய தன்மை குறையுது. ட்ரக் அப்யூஸ், அதாவது தேவையில்லாமல் வலி மாத்திரைகள், சில பேர் கால் வலி கை கால் வலிக்கு தொடர்ந்து மாத்திரைகள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது சிறுநீரகம் பாதிக்கும் பாதிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருப்போம்ல, அது பாதிக்கும் போது உண்மையிலேயே பாதிக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனை இதுதான். கிரியேட்டினின் அளவுகள் ரத்தத்தில் அதிகமாகும். இது இல்லாமல் பிளாக், கிட்னி சிஸ்டம்லேயே பிளாக் ஏற்படுது, கல்லுனால அடைப்பு ஏற்படுது அப்படின்னா அதனால் வந்து ஃபில்ட்ரேஷன் குறையுது, இதனால் ரத்தத்தில் கிரியேட்டின் அளவுகள் அதிகரிக்குது. இன்னொன்று வந்து ப்ராஸ்டேட்டுன்னு ஆண்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. இந்த ப்ராஸ்டேட்டுங்கிற உறுப்பு பெருசாகும் போது இதுவுமே பிளாக் பண்ணும். இது பிளாக் பண்ணும்போது இதனாலே வந்து ரத்தத்தில் கிரியேட்டினின் அளவுகள் அதிகரிக்கும். ஸோ இந்த மாதிரி காரணங்கள்னால கிட்னி பாதிப்படைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு டாக்டருக்கு டவுட் வருது அப்படின்னா, அதுவும் ரத்த டெஸ்ட்டில் வந்து கிரியேட்டினின் அளவுகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா, அப்போ ரெண்டாவதாக இன்னொரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அதாவது யூரினில் வந்து எவ்வளோ கிரியேட்டினின் போகுது, 24 மணி நேரத்தில் யூரினில் எவ்வளோ கிரியேட்டினின் போகுது அப்படிங்கிற 24 ஹவர் யூரின் டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்போம். இந்த டெஸ்ட் எடுக்கிறது கொஞ்சம் ரொம்ப சிரமமான விஷயம். ப்ளஸ் இந்த டெஸ்ட்டுக்குரிய சில ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. சில மாத்திரைகள்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிடணும். மற்றபடி உணவுலலாம் எந்த சேஞ்சும் பண்ண தேவையில்ல. ஸோ இதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வந்து 24 ஹவர்ஸ் அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே நம்ம போகக்கூடிய யூரினை எல்லாமே கலெக்ட் பண்ணி அதை லேபுக்கு கொடுக்கணும். லேபில் வந்து இது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு சாம்பிள் அனலைஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து ஆண்களுக்கு வந்து நார்மல் அளவுகள் யூரினில் எவ்வளோ கிரியேட்டினின் இருக்கலாம் அப்படின்னா 955 மில்லிகிராம் டு 2936 மில்லிகிராம் அளவுக்கு சிறுநீரில் வந்து கிரியேட்டினின் இருக்கலாம். இது நார்மல். பெண்களுக்கு 601 மில்லிகிராம்லேருந்து 1689 மில்லிகிராம் வரைக்கும் சிறுநீரில் கிரியேட்டினின் இருக்கலாம் இந்த 24 மணி நேர சாம்பிளில். பட் இந்த நார்மல் அளவுகள்ல இருந்து மாறுபாடுகள் இருக்குது, கூடுது குறையுது அப்படின்னா அப்போ கண்டிப்பாக கிட்னியில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்து கிரியேட்டினின் அளவுகளை எப்படி குறைக்கலாம்? பெஸ்ட்டு மெத்தட் வந்து ஃபஸ்ட்டு அண்டர்லையிங் ப்ராப்ளம் என்னங்கிறத பார்க்கணும். சர்க்கரையா, ரத்த கொதிப்பா, அதை கண்ட்ரோலில் வச்சுருக்கிறோமா, தொற்று வியாதிகள் இருக்குன்னா அந்த தொற்றுக்களை ஆன்டிபயாட்டிக் மருந்து கொடுத்து சரி பண்ணிட்டோமா, இது மிக முக்கியமான முதல் விஷயம். இதில் வந்து காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. இது வந்து கரெக்டாக பண்ணிட்டோமாங்கிறத செக் பண்ணிக்கணும். அடுத்து சில முறைகள் இருக்குது, அது என்னங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், ரெட் மீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இறைச்சி வகைகள் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி போன்றவையெல்லாம் ரெட் மீட் கேட்டகரியில் வருது. இதை கண்டிப்பாக டோட்டலாக அவாய்ட் பண்ணி ஆகணும். அப்படி நம்ம நான்வெஜ் இறைச்சி சாப்பிட்றோம் அப்படின்னா அது வந்து ஃபிஷ், அது வந்து மீனாக இருக்கலாம், இல்லைனா ரொம்ப அரிதாக சிக்கனாக இருக்கலாம். இறைச்சி வகைகள் சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல புரோட்டீன் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிறோம். எப்போ நம்ம புரோட்டீன் உணவுகள் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் கிரியேட்டினின் அளவுகள் நம்ம ரத்தத்தில் அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால புரத சத்து அதிகமாக உள்ள இந்த ரெட் மீட் கேட்டகரியில் உள்ள இறைச்சிகளை கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். இது முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது விஷயம், புரதத்தை குறைக்கணும் அப்படிங்கிறதுனால ஈவன் பால் சார்ந்த உணவுகள், பாலில் கூட நிறைய புரதம் இருக்குது அப்படிங்கிறதுனால பால் சார்ந்த விஷயங்கள் கூட நம்ம குறைவாக எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டீ காஃபிலாம் திக்காக குடிக்கிறோம் அப்படின்னா அதில் நிறைய பால் யூஸ் பண்ணி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ அந்த விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுக்கு பதிலாக பிளாக் காஃபி, பிளாக் டீ போன்ற விஷயங்களை நம்ம குடிக்கலாம், பால் சேர்க்காம. ஸோ இப்படி நம்ம புரதத்தை நம்ம உணவில் குறைக்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வேறு வகையில் நம்ம உடம்புக்கு சத்துக்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் சுண்டல் வகைகள், பயிறு வகைகள்லாம் இது வந்து சூப்பாக வச்சு குடிக்கலாம், காய்கறி சூப்பு குடிக்கலாம். பட் இந்த மாதிரி சூப்பு பண்ணி குடிக்கும்போதும் உப்பு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா உப்பு சேர்த்துக்கிட்டாலும் அது வந்து கிட்னிக்கு பாதிப்பை உண்டாக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம உப்பு வந்து மீடியமாக சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி சூப் வகைகள், காய்கறிகள், அப்பப்போ சுண்டல், பயிறு வகைகளும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. மூணாவதாக நார்ச்சத்து அதிகமுள்ள விஷயங்களை நம்ம உணவில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறது. அதாவது இதே தான் காய்கறிகள், பழங்கள்லாம் எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. கிரியேட்டினின் பொறுத்த வரைக்கும் எந்த பழங்கள்லாம் நார்ச்சத்து அதிகமாக இருக்கோ, எந்த காய்கறிகளில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கோ அதையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இட்லி, தோசை இல்லை வெள்ளை அரிசி சாதம் இதெல்லாம் வந்து இதில் ஓரளவுக்கு நார்ச்சத்தும் இருக்குது, ஃபைபரும் இருக்குது. அப்படிங்கிறதுனால இதுவுமே மீடியமாக நம்ம உணவில் சேர்த்துக்கிறது தப்பு கிடையாது. அதனால் பயந்துக்கிட்டு கிரியேட்டினின் அதிகமாகிடுச்சின்னு சொல்லிட்டு இட்லி, தோசை, சாதம் போன்ற நார்மலாக ரொட்டீனாக நாம் சாப்பிடக்கூடிய உணவு வகைகளை நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணக்கூடாது. அதை பாதியாக குறைச்சிக்கலாம். நாலாவது கிரியேட்டின் அளவுகளை குறைக்கிறதுல முக்கியமான விஷயம் தண்ணீர். தண்ணீர் அப்படிங்கிறது நிறைய நம்ம நினச்சபடி எடுத்துக்க முடியாது. நம்ம உடம்புல கிரியேட்டினின் அளவு அதிகமாகிடுச்சு அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு அந்த கிரியேட்டினின் அளவுகளை பொறுத்து நீங்கள் எவ்வளோ தண்ணீர் எடுத்துக்கணுங்கிறதே மாறுபாடு இருக்குது, மாறுபடும். அதனால் வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள், ஏன்னா நான் ஏன் இதில் சொல்ல மாட்டேங்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு இதய நோய், சர்க்கரை போன்ற பிரச்சனைகளும் கூடவே இருக்கலாம். அப்படிங்கும்போது இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பேலன்ஸ் பண்ணி இவ்வளோ ஃப்ளூயிடு, இவ்வளோ தான் நீங்கள் தண்ணீர் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு கொடுப்பாங்க. அந்த கணக்குக்குள்ளே நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது அவசியம். கிரியேட்டினின் அளவுகள் அதிகரிக்காமல் இருக்க, குறைய நீங்கள் தண்ணீருமே வந்து பார்த்து ஜாக்கிரதையாக தான் குடிக்க வேண்டியிருக்கும். ஐந்தாவதாக உப்பு சத்து நம்ம உணவில் வந்து, அதாவது மிக அதிக உப்பு சத்து உள்ள விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கருவாடு, ஊறுகாய், அப்பளம் இதெல்லாம் கூட மிக அதிக உப்பு சத்து உள்ள விஷயம். இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு, டின்னில் அடைத்து வரக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உணவுகளில் உப்பு அதிகம். ஸோ இந்த மாதிரி டின்னில் ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி பதப்படுத்தப்பட்ட உணவுகள் கண்டிப்பாக டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணி ஆகணும். கிட்னி ப்ராப்ளம் இருக்கும்போது கிரியேட்டினின் அளவுகள் இல்லைனா அதிகரிச்சிடும். அதே சமயம் ரெகுலர் உணவில் நம்ம சேர்த்துக்கக்கூடிய இப்போ சாம்பார் செய்கிறோம், சட்னி செய்கிறோம், இட்லி தோசை இதெல்லாம் சாப்பிட்றோம், காய்கறிகள் செய்கிறோம் அப்படின்னா நம்ம சுத்தமாக உப்பே இல்லாமல் நம்மளால் சாப்பிட முடியாதுங்கிறது இன்னொரு ப்ராப்ளம். அதனால் நம்ம உப்போட அளவு வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படிங்கிறத கணக்கில் வச்சுக்கோங்க. அந்த 5 கிராம் அளவுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு உணவு பதார்த்தத்துலையும் எவ்வளோ உப்பு சேர்த்துக்கிறோம் அப்படிங்கிறத கவனத்தோடு இருந்து குறைவான அளவு உப்பு சேர்த்து அதை நீங்கள் சாப்பிட பழகிக்கிறது இங்கே ரொம்ப முக்கியம். ஆறாவது விஷயம், வலி மாத்திரைகள். எந்த பிரச்சனைனாலும் உடனே மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. கிரியேட்டினின் அளவுகளை அதிகரிக்கும் போது கண்டிப்பாக நம்ம வலி மாத்திரைகள் சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கணும். NSAIDs அப்படின்னு சொல்லக்கூடிய சாதாரண கால்பால் மாத்திரைகள் முதற்கொண்டு ப்ரூஃபன் மாத்திரைகள், அசிக்ளோஃபினாக் மாத்திரைகள், நிறைய வலி மாத்திரைகள் இருக்குது. இந்த மாத்திரைகள் எல்லாமே பிற்காலத்தில் வந்து இந்த கிட்னி ப்ராப்ளம் வந்துருங்கிறதுனால அவாய்ட் பண்ணுங்க அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே பிற்காலத்தில் கிட்னி ப்ராப்ளம் வந்துடுச்சு அப்படின்னா டோட்டலாகவே இதெல்லாம் அவாய்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா இந்த NSAID மாத்திரைகள் நம்ம உடம்புல கிரியேட்டினின் அளவுகளை அதிகரிக்கும். ஏழாவது விஷயம், புகைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா புகைப்பிடிக்கிறத டோட்டலாக நிறுத்திடுங்க. அதுவுமே கிரியேட்டினின் அளவுகளை அதிகரிக்கும். ஆல்கஹால், மது சாப்பிட்றீங்க அப்படின்னா மது பழக்கத்தையும் டோட்டலாக நிறுத்தி ஆகணும். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரத்தத்தில் கிரியேட்டினின் அளவுகளை அதிகரிக்க செஞ்சிடும். ஸோ ஃபைனலாக எப்பவும் போல் வாக்கிங், நடைப்பயிற்சிகள் செஞ்சுக்கிட்டு நான் சொன்ன இந்த மாடிஃபிகேஷன்ஸு, இந்த உணவு பழக்க வழக்கங்களில் நான் சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை, உப்பு, தண்ணீர் போன்ற விஷயங்கள் முதற்கொண்டு எந்த அளவுக்கு மாறுபாடு செய்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நம்ம புரத உணவுகளை குறைச்சி அதுக்கு ஈடான உணவுகளை நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்ம கிட்னியை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்க முடியும். இன்னும் வேகமாக கிட்னி டேமேஜ் ஆகாமல் பாதுகாத்துக்க முடியும். இதை நம்ம கவனிக்காமல் விட்டுட்டோம்னா பின்னாடி கிட்னி டேமேஜ் ஆனதுக்கப்புறம் அந்த நீர்ச்சத்து உப்பு சத்தெல்லாம் பேலன்ஸில் வச்சுக்க டயாலிசிஸ் போன்ற விஷயங்களுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டுடும். அது வராமல் தடுக்கணும்னா ஆரம்ப கட்டத்திலேயே கிரியேட்டினின் அளவுகள் லைட்டாக கூடும்போதே நம்ம டயட்டில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக கிரியேட்டினின் அளவுகள் குறித்து டவுட் இருக்கிற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் dr karthikeyan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.